தமிழ் மொழியில் மனைவிக்கு கொடுக்கப்பட்ட அறுபத்தி இரண்டு புத்திசாலித்தனமான பெயர்கள் திருமணமான வாழ்க்கையின் அழகிலும் வளமும் கருத்தை கொண்டுள்ளன. இது அந்த காதலின் முறைப்பு, பாராட்டு மற்றும் ஒற்றைத்தன்மையை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு பெயரும் மனைவியின் தனியுரிமையை, அடையாளத்தை மற்றும் சீருடையை சிறப்பிக்கிறது. மனைவி என்றால் துணைவி, கடகி மற்றும் கற்பாள் போன்ற பலரை நாம் நினைத்து பார்க்கலாம். அவர்களின் இல்லத்தரசி மெனடைப்பு, குடும்பத்தின் அட்டவணையை கையாளும் திறன் அவர்களின் அன்பான துணைவின் பார்வையில் அதிரசம்தான். மேலும் இந்த பெயர்களில் சிலர் தனித்துவமான அளவுகள் கொண்டு உள்ளனர். அனைத்து அறுபத்தி இரண்டு பெயர்களும் அப்பாவி என்று சொல்லும் ஒருவருக்கே சொந்தமாக இருக்கும். ஆனால் இந்த அழகு, திறமை மற்றும் பொலிவுகளை உடையவைகளை ஒருவருக்கு ஒருவரே சேர்த்துக் கொள்வது எவ்வளவு பேரால் கலையானது என்பதை உணர்த்துகிறது. மதுரை கடக்க பஸ்ஸில் தூரத்தை பாதிக்கும் பயணத்திற்கு நான் சிந்திருந்தேன். பஸ் வந்துவிட்டது. அதை ஏறி ஜன்னலோரத்தில் ஆசுவாசமாக உட்கார்ந்தேன். அடுத்த நிமிஷம் என்னால் ஒரு பெண் என் பக்கத்தில் வந்தாள். உடனே ஹாய், நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்ளலாமா எனக் கேட்டாள். என்னை தொடர்ந்தது உணர்வு, ஒரு அற்புதமான விஷயம் நடந்தது போல். அவர் முன்பும் எதிர்பாராத பரிசை என்னை கரம் விட்டுச் சென்ற பெண். அதன் மூலம் அவரது நல்ல ஆபேச்சு மற்றும் உதவிய சிந்தனை இருக்கின்றது என்பது எனக்கு உருப்பெரிதாக உணர்வூட்டியது. பாசில் இவர் வாய்ப்பு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என உணர்ந்தேன். இந்த பெண்ணின் நேர்மை மற்றும் சிந்தனை எனக்கு நிறைய சிந்திக்க வைத்தது. அவரது my future என்ற சேமிப்பை அவர்கள் செய்ய முடிவெடுத்தார்கள். அளவளாவுகள் என்றவை நம் மனதில் திறந்தவை. என் மனதில் சில சந்தோஷம் மற்றும் அனுபவம் நிறைந்தே இருந்தது. காதல் அந்த ஆலிலையைப் போல மென்மையாக பந்தலிடும். ஆனாலும் அதில் ஆடச் சொல்ல ஒரு வீரியம் இருக்காது. ருக்காலி நின்று தோள் போட்டு உறவினின் மேன்மை காண்பது அவசியம். கோலவும் மலரும் வேகம் ஆண்மைக்கு அழகு சேர்க்கின்றன. அதில் ஒரு கவிதை இருக்கக்கூடும். நட்டுவிட்ட தேகம் ஓரளவிற்கு கொட்டும் அதிர்வு. சங்கீதமும் அதன் மேளமும் காதலின் இசை. எந்ததொரு கடனும் அழியாது அது சொல்லும் அதிர்வுகளால் படைத்த காதலி. அந்த காதலின் கதைகள் பாத்திரங்கள் போல சந்தோஷமாக இசையும் சந்திரனோடு மௌனமும். வரத்தின் பூவாய் நீ என் மனதில் ஒரு பற்றையாக இருக்கின்றாய். எனது நெஞ்சின் நிற எனல் அது. ஒரு கை துரும்பு போல அதை பிடிக்காதே. உன்னுடனான உரையாடலுக்கு எனக்கு உனது முகம் தேவை. என்ன பதிலை நீ கூற வேண்டும்? இந்திரணியின் அன்பான கிளியின் பிறப்பு மற்றும் வளர்ச்சி அந்த திட்டத்தின் ஆரம்பம். ஒரு தொற்றினால் அவளது உளவுகளில் ஒரு நிலையை காணும்போது அதற்கான தீவிர கவலையில் தனது கணவனை அழைக்கும் இந்திரணி அவள் உயிரின் மீதான பூர்வீகத்தை கொண்டாடிக்கொண்டு எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதியாக எழுப்புகிறாள். இந்திரனின் தீர்வு பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோருடன் கடவுளை அணுகுவது. மாற்று வழிகள் தேடும் சந்தர்ப்பத்தில் மரணத்தை கையாள்வதில் யமதர்மன் சார்பாக பேச முடியும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் நின்றனர். ஆனால் விதி முதல் உள்ளூர் குறியீட்டின் எழுத்தின் கீழே நிரந்தரமாக கெடுத்துவிடும். அதனால் துணிகரமாக ஒன்றாக நுழைவது மற்றும் இறுதி நிமிடத்தில் கிளியின் வாழ்வில் விதியை மாற்ற முடியாது என்பதன் சிந்தனை. இதுவே விதியின் குறியான் கடவுள்.